வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணிக்கு ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்கே ஆட்டு சந்தை, கோழி சந்தை இரண்டுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் தான் இந்த குன்னத்தூர் ஆட்டு சந்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. விதவிதமாக ரக ரகமாக சேவல்களும் கோழிகளும் விற்பனைக்கு வரும். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பதிவில் பார்த்துக்கலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். எடுத்தோடனே நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா அருமையான வள்ளுவர் கொண்டாந்துருக்காங்க. குருவி பூ, பசுப்பு மூக்கு, கால் வந்து வெள்ளைக்காலில் சேர்ற அருமையான வள்ளுவர். ரேட் ஒரு 4 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பேசினா அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆனால் இது என்ன நேரத்தில் சேரும்? என்ன நேரத்தில் சேரும்?
காகத்தில் வெள்ளை.
காக வெள்ளை. என்ன ரேட் வருதுங்க இது?
2.5.
2500. அது கையில் வச்சிருக்கிற பொன்றா?
இது வந்து 2500 ரூபா.
அது 2500 தான். அந்த சேவல் என்ன ரேட் வருதுங்க?
அது 2.5.
எல்லாமே 2.5 தான். நீங்க எப்படி கடுத்தர போட்டிருக்கீங்களா?
இல்லை, வீட்டு வளர்க்குறது.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி, ஓகே ஜி. வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்துருக்கீங்க?
நாலெல்லாம் கொண்டு வந்தோம், ரெண்டு கொடுத்துட்டேண்ணா.
ரெண்டு கொடுத்தாச்சு. பொங்கல் விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
ஆண்டவன் புண்ணியத்தில் ஏதோ பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, இது கையில வச்சிருக்க இந்த ரெண்டு என்ன ரேட் வரும்?
அண்ணா, இது 2 ரூபா சொன்னேண்ணா. இது 2.5 சொன்னேன்.
2500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க ஆவரேஜா?
அண்ணா, இது 2.5 கிலோ இருக்குங்க. இது ஒரு 3.5 கிலோ இருக்கு.
3.5 கிலோ இருக்கும். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அண்ணா, நான் இங்கே சந்தைக்கே வந்துக்கிறேண்ணா.
சந்தைக்கே வந்துக்கிறீங்க, தூங்க விட மாட்டேங்கிறாங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. அண்ணா, நம்ம சேனல் சொல்லிடலாண்ணா.
சரி, ஓகேங்க ஜி, சொல்லிருங்க.
நம்ம சொந்த சேனல் யூடியூப் சேனலில் வந்து நேம் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு எஸ்கேஎம்.
Best SKM.
கண்டிப்பாக பாருங்க. பார்த்து ஏதோன்னா சொல்லுங்க.
பயன்பெறுங்கள். அதில் நம்பர் கொடுத்துருக்கீங்களா?
அண்ணா, கொடுத்துருக்கேன்.
அப்போ அதில் கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா, ஓகே.
சரி, ஓகே ஜி, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அப்படி இங்கே பார்த்தோம்னா மஞ்சள் பூதி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மஞ்சள் மூக்கு ப்ளஸ் மஞ்சக்காலோட பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு வால்கட்டு எல்லாமே. இது என்ன ரேட்னா வரும்? 3 ரூபா. எத்தனை மாதம் பட்டா குஞ்சுக்குது? 10 மாதம் இருக்கும். விலைக்கு இது அனுசரித்து தருவீங்களா?
அனுசரித்து தருவோம்.
தரலாம். இந்த மாதிரி சேவல் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் 10 உருப்படி வச்சிருக்கோம்.
10 உருப்படி இருக்கு. அப்படி உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
97 40 70 48 24.
20 எந்த ஏரியாண்ணா?
4. பல்லவனமலை.
பல்லாவண்ணன் பாளையம். சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. அப்படியே அந்தல பார்த்தோம்னா ஐயா அதை எடுத்துக்கலாமா? வேண்டாம், ஜம்முன்னு இருக்கு வீடு, வேண்டான்ட்டாங்க. அதனால் அப்படியே நம்ம அந்தல போயிடலாம் காமிச்சிட்டு. அடாடா அம்மா இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்புலேயே கோத்தாடி கொண்டாந்துருக்காங்க. குருவி பூவோட இருக்கு, பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. கால் வந்து மஞ்சள் காலில் சேருங்களா?
பச்சைக்கால். ஓ, பச்சைக்காலில் சார் அருமையான கோத்தாடி கட்டமூ போட்டு. என்ன ரேட்ல வருது? 6 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
வெயிட் 4.5 கிலோ வருது.
4.5 கிலோ வரும். அப்படியே அந்த இன்னொன்று வச்சிருப்பீங்களாட்டு இருக்குது. அது எந்த? அது செங்கருப்பு தான். அது செங்கருப்பு தான். இது என்ன ரேட்னா வருது?
இது 5 ரூபா வருதுங்க.
5 ரூபா. இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க?
3 சாவல் கொண்டு வந்திருக்கோம்.
3 சேவல். இன்னொன்று உள்ள பைக்கிள் இருக்க மாட்டிருக்குது.
இன்னொரு பைகள் இருக்குதுங்க.
இந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு 5 உருப்படி இருக்குதுங்க, அவ்வளோதான்.
5 உருப்படி இருக்கு.
இது
நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்க.
இங்கே வார வாரம் வந்துருவீங்க.
வார வாரம் வந்துடுவோங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இங்கே பார்த்தோம்னா வெள்ளை வள்ளுவர்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்துக்கலாமா? மஞ்சக்கால் மஞ்சள் மூ போடுற இருக்குது. குருவிப்பூ அமைப்பு கொண்டது. பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட் வருங்க ஜி? 4200. அப்படியே கையில மயில் வச்சிருக்கிறாங்க. நல்ல பெருவெட்டுறக்கா, கருமூக்கு, கருங்கண்ணா, கருங்கண்ணு, கருங்கால அமைப்போடு இருக்குது.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருங்க?
6 ரூபா.
6 ரூபா. நீங்க என்ன கட்டுத்தர போட்டிருக்கீங்களா? எத்தனை உருப்படி கைவசம் இருக்கும்?
10 இருக்கு.
10 உருப்படி இருக்கு. டிரான்ஸ்போர்ட் இது பண்ணுவீங்களா? இல்லை இல்லை நேரில் அங்கே கட்டுத்தரைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? நம்பர் எழுதி தர முடியுமா? அப்படியே சொல்லிடுங்க.
95 85 37 60 10.
எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர்.
திருப்பூர். திருப்பூர்ல எங்கேங்க?
கரும்பு.
கரும்பாளையம். சரி, ஓகே ஜி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கருங்கண்ணோடு இருக்கு. கருங்கண்ணு, கருமூக்கு, கால் வந்து பச்சை காலில் சீருன்னு நினைக்கிறேன். இது என்ன ரேட் வருங்க ஜி?
5 ரூபா சொல்லுங்க.
5 ரூபா சொல்றீங்க. நீங்க எத்தனை உருப்படி வளர்த்திட்டு இருக்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்கு.
டிரான்ஸ்போர்ட் இது பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்போர்ட் இப்போ இந்த வரைக்கும் பண்ணதில்லை. வீட்டு அங்கேயே சேல்ஸ் பண்ணுறோம்.
அங்கேயே வந்து வாங்கிக்குவாங்க. எந்த ஏரியால இருந்து வரீங்க?
அங்கேயே வாங்கி நம்ம குமரன் காலனி, அண்ணா நகர்.
அண்ணா நகர். சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
என்ற நம்பர் சேவ் பண்ணி 9597599032.
அப்படியே சொல்லிடுங்க. 32. சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம அந்தால பார்த்தோம்னா அருமையான மயில் பட ரகம் கொண்டாந்துருக்காங்க. கால் வந்து சாரம் சாரம் மஞ்சள் காலில் வருமா?
ஆமாங்க.
குருவி பூ ப்ளஸ் வால்கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஹால் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்காரு. என்ன ரேட்டுமா வருது இது? 3 ரூபா. வெயிட் எத்தனை கிலோ இருக்கும்?
3600.
அது குருவி பூவா இல்லை அந்த 1000 தாமரை பூம்பாங்களா? அதான் குருவி பூ தான். குருவி பூல தான் சேருங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு மயில் இருக்கு, அது மத்துப்பு அமைப்பு கொண்டது. அது என்ன ரேட் வரும்?
அது 3 ரூபா தான்.
3 ரூபா தான் வரும். இந்த மாதிரி பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ,
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு 6க்கு.
6 உருப்படி இருக்கு. ரெகுலராக உங்ககிட்ட கிடைக்குமா?
ரெகுலராக கிடைக்காது.
கிடைக்காது. இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆ, சந்தைக்கு வந்து வாங்க.
சந்தைக்கே ரெகுலராக வந்து வாங்கிக்கலாம்.
ரெகுலராக.
சரி, ஓகேம்மா. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கொக்கு வெள்ளை ஒன்று நிறுத்திருக்காங்க.
நல்லா பெருவிட்டு ரகத்தில் சேர்ற மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கருமூக்கு வால் வந்து வெடிவாலில் சேருன்னு நினைக்கிறேன். கால் பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். இது என்ன ரேட்னா வரும்?
4 ரூபா வரும்.
4 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
வெயிட் 5 கிலோ வரும்.
5 கிலோ. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
தோட்டக்காரர்.
தோட்டத்துக்காரரு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இப்போ ஒரு 4 2 இருக்குங்க.
4 2 இருக்கு. உங்க நம்பருக்கு தர முடியுமா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்களா?
இல்லை, அது நம்பர் 99 65 78 2000.
சொல்லிடுங்க. ம். எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
இது சேவூர் பக்கம்.
சேவூர் பக்கத்துல இருந்து. சரி, ஓகேண்ணா. விடை தானுங்க.
ஆ வரேன்.
கிளிமூக்குலேயே அருமையான விடை கொண்டாந்துருக்காங்க. இது என்ன மயிலில் சேருமா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 1200ண்ணா.
1200.
ஆமாண்ணா.
எத்தனை மாதம் இருக்குண்ணா குஞ்சுக்கு?
அண்ணா 8 மாதம் ஆச்சுண்ணா.
8 மாதம். கிளிமூக்கு எத்தனை ஜோடி வச்சிருப்பீங்கண்ணா?
அண்ணா அது ஒரு 20 ஜோடிக்கிட்டு இருக்குண்ணா வீட்டில்.
20 ஜோடி வச்சிருக்கீங்க. ஜோடி என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ஜோடி 4000 ரூபாட்டு வருண்ணா.
4000 ரூபா.
தேவையில்ல இது.
சேவல் வடை எல்லாம் சேர்த்து.
ஆ
சரி, ஓகே. அப்போ உங்கள் நம்பரையும் தர முடியுங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு சேவல், மத்துப்பு அமைப்பு கொண்டது. கால் நல்லா வால் கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது? 13. வெயிட் எத்தனை கிலோ இருக்குங்க? 5 கிலோ. பட்டா குஞ்சுங்களா?
இல்லை இல்லை,
ஒரு வருஷ கோழி. ஒரு வருஷ கோழி 13 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகேண்ணா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா கை கருப்புன்னு நினைக்கிறேன். கை கருப்பு தானேங்க? அது உங்களுக்கு தான். நல்லா வால்கட்டோட ஜம்முன்னு இருக்கு. மத்துப்பு அமைப்பு கொண்டது. இது என்ன ரேட்னா வரும்? இது என்ன விலை வருங்க? விலை விலை 12. எல்லாமே ரேட் ஹையஸ்டா இருக்குது.
சந்தை அப்படி இருக்கு.
சந்தை எப்படி இருக்கா? இது வேறயா? நீங்க எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க கட்டுத்தரையில?
10 உருப்படி இருக்குது. ஆமாம்.
எந்த ஏரியால கட்டுத்தரை போட்டிருக்கீங்க?
சாமணங்கோட்டை, மஞ்சிவாளைய சாமணம்
வஞ்சிபாளையம், சாமணங்கோட்டை. இது போக 10 உருப்படி இருக்குன்னு இருக்கீங்க. ரெகுலராக உங்ககிட்ட சேவல் கிடைக்குமா?
கிடைக்கும்,
தேவைப்பட்டா அங்கே வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
நம்பர் தர முடியுங்களா?
87 60 98 66 64.
66 64. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.